உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய தை மாத பௌர்ணமி அன்று இந்த பொருளை உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் எடுத்து வைத்தால் போதும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் கடன்களும் சீக்கிரமே காணாமல் போகும். என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படின்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமிங்க. இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு சந்திரன் வந்து கடக ராசியிலிருந்து பூச நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய நாள். இந்த நாளுக்கு பலவிதமான சிறப்புகள் வந்து இருக்குங்க. இந்த ப உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி அப்படின்னு பார்த்தோம்னா அது தை மாத பௌர்ணமி தான். இந்த தை மாத பௌர்ணமி அன்னைக்கு தான் முருகப்பெருமானுக்கு உரிய தைப்பூச திருவிழா அப்படின்றது வர இருக்கு. ஸோ இது வந்து மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்குது. பொதுவாக இந்த பௌர்ணமி நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா பிரபஞ்சத்தில் வந்து அதிகப்படியான பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இருக்கும். நம்ம என்ன வேண்டுமோ அது வந்து அந்த பிரபஞ்சம் நமக்கு நிறைவேற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமி நாட்களில் நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது என்ன பொருளை கொண்டு போகணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ உங்கள் குலதெய்வம் கோவில் ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னா தை பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் இதை பண்ணுங்கள். இல்லை கொஞ்சம் தூரமாக இருக்குது அப்படின்னா இந்த பொருட்களை தை பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வத்தை வேண்டி நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அந்த பொருட்களை கொண்டு போய் அங்கே வந்து சேர்த்தணும். அது என்னென்ன அப்படின்றத வரிசையாக வந்து பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு ரூபாய் நாணயங்களாக ஒரு இருபது நாணயங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ரெண்டு ரூபாயாக இருக்கக்கூடிய நாணயங்களாக இருபது நாணயங்களை எடுத்துக்கோங்க. இப்போ அந்த இருபது நாணயங்களை ஒரு நல்ல மஞ்சள் துணி, சுத்தமான மஞ்சள் துணி எடுத்து அதில் அந்த இருபது நாணயங்களையும் வச்சு அதை ஒரு முடிச்சு மாதிரி கட்டி உங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு குலதெய்வ படத்துக்கு முன்னாடி அந்த முடிச்சை வச்சு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, என்ன நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ, எது உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை மனசார வச்சு அதை நிறைவேறணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இப்போ இந்த முடிச்சை தான் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் காணிக்கையாக போய் செலுத்த போகிறீங்க. இப்போது நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு இதை போய் நீங்கள் செய்யுங்க. ஒருவேளை உங்களால் முடியலை அப்படின்னா அதை பூஜை ரூம்லேயே அந்த முடிச்சை வச்சுருங்க. நீங்கள் எப்போ குலதெய்வம் கோவிலுக்கு போகிறீங்களோ அப்போ அதை வந்து உண்டியலில் வந்து செலுத்திடுங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொருட்களில் இனி வரக்கூடிய நான் சொல்லக்கூடிய பொருட்களில் ஒரு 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 கிலோ நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா பச்சரிசி. சரிங்களா? பச்சரிசி ஒரு கிலோ, அடுத்து நாட்டு சர்க்கரை ஒரு கிலோ, அடுத்து கோதுமை ரவை ஒரு கிலோ. சரிங்களா? இந்த பொருட்களை நீங்கள் குலதெய்வ கோவில் தூரமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் போகிற அன்னைக்கு மட்டும் வாங்கிட்டு போங்க.
அந்த முடிச்சு மட்டும் நீங்கள் முன்னாடியே எடுத்து வச்சு கோவிலுக்கு போகும்போது செலுத்திக்கலாம். இல்லை நான் இங்கே பௌர்ணமி அன்னைக்கே கோயிலுக்கு போக போகிறீங்க அப்படின்னா இந்த பொருட்களை ஒவ்வொரு கிலோ வாங்கி நீங்கள் வந்து கோவிலுக்கு கொண்டு போய் செலுத்தணும். இதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று பொருட்களையும் ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டு அதை நல்லா மூணையுமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு பக்கத்தில் மரங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மரங்களுக்கு கீழே நீங்கள் வந்து தூவி விடுங்க. அப்படி தூவும்போது அங்கே இருக்கக்கூடிய எறும்புகள் இந்த பொருட்களை ஒன்றன் பின் ஒன்றாக எடுத்துகிட்டு போகும். அதை எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் அதை சேகரித்து வச்சுக்கும். அப்படி அந்த எறும்புடைய அந்த எச்சில் படும்போதே பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் அப்படின்றது போகும். சரிங்களா? நம்ம அந்த நாளில் எத்தனையோ பேருக்கு அன்னதானம் போடக்கூடிய பலன் இந்த வாயிலா ஜீவராசிக்கு நம்ம இந்த பொருட்கள் போடும்போது கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் குலதெய்வ கோவிலுக்கு இந்த பொருட்களை கொண்டு போய் குலதெய்வத்தை மனசார வேண்டிட்டு இந்த பொருட்களை அங்கே இருக்கக்கூடிய மரத்துக்கு கீழே, அங்கே இருக்கக்கூடிய இடங்களுக்கு பக்கத்தில் யாரும் உட்காராம உட்காராத மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்கள் தூவி விட்டீங்க அப்படின்னா அந்த ஜீவராசிகள் அதை மனம் உவந்து ஏற்றுக்கொண்டு நம்மளை ஆசீர்வதிக்கும். இதனால் நம்ம செய்த அத்தனை பாவங்களும் நீங்கி நமக்கு வந்து நல்ல பலன் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும்.